ஆடி அமாவாசையான இன்று சமயபுரம் மாரியம்மனை தரிசிக்க ஆயிரம் ரூபாய் வசூல். ஐந்து பேர் சென்றால் ஒருவருக்கு இலவசம் என பேசும் இடைத்தரகர்கள். பணம் கொடுக்காமல் நீண்ட வரிசையில் பல மணி நேரமாக காத்திருக்கும் பக்தர்கள். சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்றதும் முதன்மையானதுமான சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து மொட்டை அடித்தும் தீச்சட்டி ஏந்தியும் அழகு கூத்தியும் பின்னர் சாமி தரிசனம் செய்து வருவார்கள். ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதம் என்பதால் தினமும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். குறிப்பாக ஆடி அமாவாசையான இன்று அதிகாலை முதலே திருச்சி மாவட்டம் மட்டுமல்லாது பெரம்பலூர், அரியலூர், சேலம், கோவை, மதுரை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அதிகாலையிலேயே வருகை தந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலை சுற்றி கிராக்கி என்ற பெயரில் இடைத்தரகர்கள் ஆடி அமாவாசையான இன்று ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் பத்து நிமிடத்தில் சாமியை தரிசனம் செய்துவிட்டு வந்துவிடலாம் என்றும், தரிசனம் செய்து வந்த பிறகு காசு கொடுத்தால் போதும் என பேசியுள்ளனர். மேலும் ஐந்து பேர் இருக்கிறீர்கள், ஒருத்தருக்கு இலவசம், மீதமுள்ள நான்கு பேருக்கு நாலாயிரம் கொடுங்கள், சாமி தரிசனம் செய்துவிட்டு வந்து விடலாம் என்றும், இன்று ஞாயிற்றுக்கிழமை மேலும் ஆடி அமாவாசை என்பதால் நீண்ட வரிசையில் பக்தர்கள் இருப்பதால் நீங்கள் உள்ளே சென்று அம்மனை தரிசனம் செய்து செய்வது கடினம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தால் போதும் என பேசினர். இதே போன்று சமயபுரம் கோவிலை சுற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கிராக்கி என்ற பெயரில் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டு சமயபுரம் கோவிலில் தரிசனம் செய்துவிட்டு பக்தர்கள் வரும் வழியில் கோவில் ஊழியர்களுக்கு கமிஷன் கொடுத்து உள்ளே சாமி தரிசனம் செய்ய அழைத்துச் செல்கின்றனர். இதனை காவல்துறையினரும் கண்டு கொள்ளாமல் அவர்களை உள்ளே அனுமதிக்கின்றனர். குறிப்பாக இதற்கு முன்னால் இருந்த இணை ஆணையர் கல்யாணி கிராக்கி என்று பலரை காசு வாங்கி கொண்டு உள்ளே அழைத்துச் செல்வதை தடுத்து கட்டுப்படுத்தினார்கள். தற்போது புதிதாக இணை ஆணையர் பிரகாஷ் என்பவர் பொறுப்பேற்று உள்ளார். இதனை கட்டுப்படுத்த வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கையாக உள்ளது.
வரோங்க சார். இப்போ ஆடி அமாவாசை சார்.
ம்.
அது இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கு, சரியான கும்பல். எந்த ஒரு லைனுமே நிற்காம பத்து நிமிஷம் அந்த இதுலேயே கூட்டி போகிறோம். இதெல்லாம் அரியாரம் அங்கே நான் ஐயா நைட்டு ஒம்பது பத்து மணிக்கு வருவோம் கரெக்டாக.
எவ்வளோ பிரதர்?
அது ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா சார். எந்த ஒரு லைனுமே நிற்காம டேரெக்டாக கூட்டி போகிறோம். பத்து நிமிஷத்தில் வந்துடலாம். வெளியே வந்து கொடுங்க சாமியை பார்த்துட்டு.
இல்லை, உள்ள பூஜை எத்தனை மணிக்கு?
சார் பூஜை பூஜை வந்து கரெக்டாக ஆறு மணிக்கு, சாயங்காலம் ஆறு மணிக்கு, மதியம் பன்னெண்டு மணிக்கு, நைட்டு எட்டு மணிக்கு,
பூஜை எத்தனை? ம்
காலையில் எட்டு மணிக்கு, நைட்டு எட்டு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, இப்போ சாயங்காலம் ஆறு மணிக்கு, காலையில் ஆறு மணிக்கு.
ம் இந்த ஆள் வந்துட்டாருங்க.
ஆ என்ன சார்?
இந்த அவர் வந்திருக்காரு. அவர் கூட போயிடுங்க.
யார்?
அண்ணா, இவர் என்ன ஆயிரம் ரூபாய் கூட்டின்னு போகிறேங்கிறாரு. இவர் கூட போ ஆயிரம் ரூபாங்கிறாரு.
ஆயிரம் ரூபா. எத்தனை பேருண்ணே? மூணு பேர். மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க?
மூணு பேர்.
அவங்களும் தானே?
மூணு பேர்.
அவங்களும் தானே?
ம்.
மூணு பேரா? மொத்தம் நாலு பேரா?
அண்ணா.
லோக்கல் ஆளுங்கள்ட்ட வந்து கேட்குறீங்களே தலைவரே.
லோக்கல்னா எப்படி? லோக்கல்னா ஆதார் கார்டு வச்சு போங்கண்ணா.
விட மாட்டாங்க நண்பா.
ஆதார் கார்டு இருந்தால் தானே விடுவாங்க.
ஆயிரம் ரூபா நீ கொடுத்து.
எத்தனை பேர் இருக்கீங்க? நான் ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா. ஒரு டிக்கெட் வேணால் லெஸ் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷம் கூட்டி போயிட்டு கூட்டி வந்துடும்.